விதிகளை மீறி பவளப்பாறைகள் மீது வெடிவைத்து தகர்த்தி மீன்பிடிக்கும் தொண்டி புதுக்குடி கிராம மக்கள் மீது புதுக்குடி கிராம மக்களே புகார் அளித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடியை அடுத்து உள்ளது புதுக்குடி மீனவர் கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் தினந்தோறும் மீன்பிடிக்க கடலுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 23ஆம் தேதி கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றவர்கள் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த தொண்டிக்கு அருகே உள்ள புதுக்குடி எனும் கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் நாட்டுப்படகில் மீனவர்கள் பவள பாறைகளுக்கு வெடிவைத்து தகர்த்தி மீன்பிடித்துக் கொண்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட புதுக்குடி மீனவர்களை கண்டவுடன் ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் தப்பித்து ஓடிய நிலையில் பவள பாறைகள் மீது வெடி வைத்து தகர்க்கப்பட்டதால் அங்கிருந்த மீன்கள் முதல் அனைத்தும் இறந்து மிதந்துள்ளன. இந்த சம்பவம் குறித்து வீடியோ எடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கடலோர காவல் குழுமத்தில் புகார் மனு அளித்த நிலையில் அவர்கள் புகார் குறித்து இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். மேலும் விதிமுறைகளை மீறி கடலுக்குள் வெடிவைத்து பாறைகளை அழித்தும் மீன்களை கொன்றும் வரும் பக்கத்து மாவட்டம் மீனவர்கள் குறித்து புகார் அளித்திருந்த நிலையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனையுடன் கூறும் மீனவர்கள், இதே நிலை தொடர்ந்தால் கடல் வளம் பாதிக்கப்படும் என்றும் கடல் வளத்தை சேதப்படுத்த நினைக்கும் நபர்களை அரசு அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அப்படி செய்யவில்லை என்றால் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மீனவர்களை ஒன்று திரட்டி மிக பெரும் போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்தனர்.
போட்டு கொண்டு வந்து போனாங்க நெல் அப்போ அந்த டயத்தில் ஒரு 3 மணி நேரத்தில் சாயந்தரம் அப்போ தொண்டி புதுக்குடி கிராமத்தை சேர்ந்தவங்க கொண்டு வந்து வெடி அடிச்சுட்டு வந்திருக்காங்க. நம்ம ஊர் வத்தையெல்லாம் கரெக்டாக போகிற வாசிக்கு அவங்க தள்ளுக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ அந்த பட்சத்தில் போனால் மீன் செத்து செத்து மிதந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் நாங்கள் செல்லு மூலியமாக எடுத்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். இந்த கடலில் அழிஞ்சு வந்த மீன்களை அது இன்னுமே நடக்காத அளவுக்கு இந்த கவர்மெண்ட்டு முழுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எங்கள் எல்லா மக்களும் வாழக்கூடிய ஒரு வழியை செய்யணும். இல்லைன்னா நாங்கள் எல்லா கிராமத்தையும் இணைச்சி பெரிய போராட்டம் ஏற்பாடு பண்ணிடுவோம். ஆனால் நாளுக்கு நாள் சாவரை விட ஒரு முடிவு தெரிஞ்சிடும்ல, அதுதான் எங்கள் கோரிக்கையாக இருக்குது. இதை கவர்மெண்ட்டு கவனத்துக்கு கொண்டு எல்லா தரப்பில் உள்ள அதிகாரிகளும் இது வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியது எங்கள் கிராமத்தோட.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் செல்வம்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்குடி கிராமத்திலிருந்து பேசுகிறேன்.
பல முறைகளாக அந்த தொண்டி புதுக்குடி கிராமத்தார்கள் வந்து இந்த பவளப்பாறையில் மீன் அதிகமாக சேரும்போது வெடியை வச்சு அடித்து பல லட்ச ரூபா மீனை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. 1 லட்ச ரூபா மீன் கொண்டு வாங்கினான்னா 2-3 லட்ச ரூபா மீன் மிதக்குது, செத்து மிதந்து போகுது. இதை நாங்கள் பல வருஷமாக பிடிக்க வேண்டிய மீனை ஒரே நாளையில் அழிக்கிறாங்க. இதுக்கு சரியான முடிவு அரசு எடுக்கலைன்னா மீனவர் அனைத்து நாட்டுப்படகு மீனவர்களும் வலை போட்டு படுக்கிற தொழில் பண்ணுற மீனவர்கள் சரியான போராட்டம் நடத்துவோம் என்று அரசிடம் தெரியப்படுத்துகிறோம்.
பேர் சொல்லுங்க ஐயா.
இப்படிக்கு என் பெயர் ஜெயபால்.